Hi friends, welcome to Raj Media Powers. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கான நோக்கமே போலித்தனமான புகார்கள், போலித்தனமான கேஸ், ஸோ இதெல்லாம் போட்டு பெண்கள் வந்து ஒரு ஆண்களை எந்த அளவுக்கு நொடிக்கிறாங்க, அவங்களுக்கு அரசாங்கம் வழங்கப்பட்டிருக்க அத்தனை உரிமையும் அவங்க எப்படி வந்து மிஸ்பிஹேவ் பண்ணுறாங்க, அதனால் பாதிக்கப்படுற பல ஆண்கள் எந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையை இழக்கிறாங்க அப்படின்றத பற்றி நம்ம வந்து கண்டினியூஸாக நிறையா வீடியோ போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நாங்கள் இது சம்மந்தப்பட்டு இது மாதிரிலாம் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ஃபால்ஸாக வரும்போது அது உண்மையா அது பொய்யா அப்படின்றத வந்து கோர்ட்டும் சரி, சொசைட்டியும் சரி, நீதிமன்றங்களும் சரி பல வருடமாக அதன் பின்னாடி வந்து கஷ்டப்பட்டு இறுதியில தான் அது உண்மையா பொய்யா அப்படின்றத நிரூபிக்கப்படுது. இதில் பாதி கம்ப்ளைண்ட் வந்து வித்ரா ஆயிடுது. இந்த சூழ்நிலையில ஒரு புகார் காவல்துறையில வருதுன்னா அந்த புகாருடைய உண்மைத்தன்மையை ஐஓ, அந்த விசாரணை அதிகாரி முழுமையாக சரியாக அதை விசாரிக்கும் பட்சத்துல அந்த புகார் காவல் நிலையத்திலேயே முடிக்கப்படும். மேலும் அந்த புகார் அளித்தவரோ இல்ல புகார் யார் மீது அளிக்கப்படுகிறதோ அவங்களுக்கு ஏற்படுற பின்புலத்தை வச்சு அந்த புகாரை நீதிமன்றம் வரைக்கும் எடுத்துட்டு போய் உண்மையை நிரூபிக்க பலரும் கஷ்டப்படுறாங்க. ஆண்கள் மட்டும் இல்ல, பெண்களும். சில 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 கேசஸ்ல ஆண்கள் பாதிக்கப்படுறாங்க, சில சில கேசஸ்ல பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைக்கு அரசாங்கம் உடனடியாக ஒரு அமைப்பை ஏற்படுத்தணும். இதெல்லாம் நடக்கிறது கரெக்டா? இந்த மாதிரி வந்து ஒரு பொய் புகார் உடனடியாக நம்ம போய் கொடுக்குற இடம் தான் காவல் நிலையம். அந்த காவல் நிலையத்துல அங்க இருக்கிற ஐஓ அந்த புகாரை முறையாக விசாரிக்கிறாரா? எல்லா ஐஓவும் சொல்லாங்க, இது மாதிரியான விசாரணை சரிவர நடக்குதா? அப்ப அந்த ஐஓ என்ன பண்றாரு, பெட்டிஷனரை ஃபர்ஸ்ட் விசாரிக்கிறாங்க, திரும்ப அந்த பெட்டிஷனரை கம்ப்ளைண்ட் கொடுத்தவரை விசாரிக்கிறாரு, வாங்கப்பட்டவர், இது மாதிரி வந்து பல மாதிரியான சிந்தனைகள் நடக்குது. இதை பயன்படுத்துற சில பேர் நீதிமன்றத்தை அணுகி அவங்க வந்து ஒரு 156 கிளாஸ் 3 வாங்கிட்டு வந்து வழக்கு பதியப்பட்டு திரும்ப யாருக்கு வந்து அழுத்தம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க பின்னாடி தொடர்ந்து ஓடி திரும்ப நீதிமன்றம், திரும்ப கோர்ட்டு, பெயிலு, திரும்ப வந்து கேஸ் ட்ரையல் ரன்னு சொல்லி போறதுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் அடிப்படையாக காவல் நிலையத்திலேயே முடிக்க முடியும். அதனால ஒரு ஒரு புகாரையும் முறையாக விசாரிக்கும் அதிகாரிகள் மிக நுண்ணியமாக அந்த புகாரின் பின்புலம் என்ன, அந்த புகாரோட மோட்டிவேஷன் என்ன அப்படின்றத முளையிலேயே அவங்க என்னன்னு பார்த்து கிள்ளிட்டாங்கன்னா பல பேருடைய வாழ்க்கை வந்து நேரமும் அதுல சேவ் ஆயிடும், அவங்க மணியும் சேவ் ஆயிடும், அவங்க வந்து அடுத்து அவங்க ஃபியூச்சருக்காக அவங்க பிளான் பண்ற விஷயம் நாட்களும் சரி எல்லாமே அவங்களுக்கு நஷ்டம் தானே. இவங்க போடுற ஒரு கம்ப்ளைண்ட்லையும் சும்மா ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து ஒருத்தர் வந்து 2 வருஷம் மன உளைச்சல் கொடுக்கலான்ற ஒரு ஒரு ஸ்டேட்டஸ் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் இங்கே நடக்கிற கம்ப்ளைண்ட் வந்து ஒரு புகாரை ஒருத்தர் மேலே பொய்யா நம்ம கொடுத்தா கூட அது வந்து 2 வருஷத்துக்கு அது விசாரணை செய்யப்படுது. ஸோ இதை வந்து புகார் கொடுத்தவங்க பொய் புகார் அப்படின்றது தெரிஞ்சா அவங்க மேலேயும் அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கணும். பொய்யான விஷயத்தை வந்து நடக்காததை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அரசாங்கம் தயவு கூர்ந்து இதெல்லாம் என்னன்னு சொல்லி விசாரித்து அவங்களுக்கு உண்டான உரிய தண்டனையை கொடுத்தா, இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்க்குற சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் பார்த்தீங்கன்னா 8636 கேசஸ் வந்து மோர் தென் ஃபால்ஸ் கேஸ்ன்னு சொல்லி ப்ரூவ் அவுட் ஆயிருக்கு. இதில் அதிகமாக வந்து விமன்ஸ் கேஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, வந்து எஃப்ஐஆர் போடுவாங்க, ப்ளஸ் அவங்களுக்கு இருக்கிற எல்லா அட்வான்டேஜும் யூஸ் பண்ணுவாங்க. ஃபைனலி வந்து ட்ரையல் கேஸில் நிற்காது. ஸோ இது மாதிரி போகிற கேசஸ்க்குலாம் வந்து ஒரு முடிவு அரசாங்கம் வந்து எடுத்தாங்கன்னா பல பேரின் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அவங்களுடைய வாழ்க்கை காப்பாற்றப்படும், பொய்யை தவிர்க்கப்படும். உண்மையை மட்டும் கம்ப்ளைண்ட்டாக கொடுக்குறவங்க ஜெயிப்பாங்க. பொய் ஒருத்தரை தண்டிக்கணுன்ற பலி உணர்ச்சியோடு கொடுக்கப்படுற கம்ப்ளைண்ட்டு தான் இன்னைக்கு வந்து நீதிமன்றத்துக்கும் சரி பெரிய பெரிய ஆட்களுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு தலைவலியில் முடியுது மக்கள். ஸோ அதனால் அரசாங்கம் தயவு செஞ்சு இதுக்கு ஒரு தனி செப்பரேட் ஒரு பார்ட்டிஸ் கிரியேட் பண்ணி இதை பற்றி பேசணும் அப்படின்றது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். Thank you so much. Channel subscribe பண்ணுங்கள். ஸோ எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you so much.